Welcome to Sahas academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் குடியரசுத் தலைவர் மற்றும் குடியரசு துணைத் தலைவர் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள முரண்பாடுகளை பார்ப்போம். சிறப்பு: குடியரசுத் தலைவர் நாட்டின் முதல் குடிமகன், குடியரசு துணைத் தலைவர் நாட்டின் இரண்டாவது குடிமகனாக கருதப்படுவார். குடியரசுத் தலைவருக்குரிய விதி ஐம்பத்தி இரண்டு இந்தியாவிற்கு என ஒரு குடியரசுத் தலைவர் தேவை அப்படின்றத சொல்லுது. குடியரசு துணைத் தலைவருக்கு சொல்லக்கூடிய விதி விதி அறுபத்தி மூன்று. குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். குடியரசு துணைத் தலைவருக்கும் ஐந்து ஆண்டுகள் தான். குறைந்தபட்ச வயது முப்பத்தைந்து வயது நிரம்பி இருக்கணும். குடியரசு துணைத் தலைவருக்கும் முப்பத்தைந்து வயது தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்த உடன்பாடு மாறாது. Five years thirty five age. அடுத்தது போட்டியிடும் முறை. எத்தனை முறை வேண்டுமானாலும் அதிகபட்ச வயது வரம்பின்றி போட்டியிடலாம். அதே போல தான் துணை குடியரசுத் தலைவருக்கும் எத்தனை முறை வேண்டுமானாலும் அதிகபட்ச வயது வரம்பின்றி போட்டியிடலாம். அடுத்ததாக தேர்தல் விதி ஐம்பத்தி நான்கின் படி, ஏற்கனவே விதி ஐம்பத்தி ரெண்டு பிரகாரம் தான் இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. துணைத் தலைவருக்கு விதி அறுபத்தி மூணு பிரகாரம் ஒரு துணை குடியரசுத் தலைவர் தேவைன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல விதி ஐம்பத்தி நாலின் படி மறைமுக தேர்தல், ஒற்றை மாற்று வாக்கு, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இந்த அடிப்படையில் தேர்தல்கள் குடியரசுத் தலைவருக்கு வைக்கிறாங்க. விதி அறுபத்தாறின் கீழ் ஒன்றின் படி மறைமுக தேர்தல், ஒற்றை மாற்று வாக்கு, விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தில் வைக்கிறாங்க. இதில் விதி மட்டும் மாறும். ஐம்பத்தி நாலு குடியரசுத் தலைவருக்கும் அறுபத்தி ஆறின் கீழ் ஒன்று துணை குடியரசுத் தலைவருக்கும் மாறும். அடுத்தது தேர்தலில் வாக்களிப்பவர்கள் யாரெல்லாம் வாக்களிப்பாங்கன்னா, பாராளுமன்ற இரண்டு அவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து மாநில தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். ரெண்டு அவையில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் இருப்பாங்க. அனைத்து மாநில தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றமும் சட்டமன்ற உறுப்பினரும் ஓட் பண்ணுவாங்க. ஆனால் துணை குடியரசுத் தலைவருக்கு பாராளுமன்ற இரு அவையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் நியமன உறுப்பினர்கள் தான் வருவாங்க. இவங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் துணை குடியரசுத் தலைவருக்கு வரமாட்டாங்க. அடுத்தது தேர்தலில் போட்டியிட முன்மொழிபவர்கள் யார்? குடியரசுத் தலைவருக்கு ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிவாங்க. குடியரசு துணைத் தலைவருக்கு இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிவாங்க. அடுத்ததாக தேர்தலில் போட்டியிட வழிமொழிபவர்கள் ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவருக்கும் இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் துணை குடியரசுத் தலைவருக்கும் வழிமொழிவாங்க. அடுத்தது குடியரசுத் தலைவருக்குரிய டெபாசிட் தொகை பதினைந்தாயிரம். துணை குடியரசுத் தலைவருக்கும் அதே பதினைந்தாயிரம் தான் டெபாசிட் தொகை. பதவி பிரமாணம் செய்பவர் குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. குடியரசு துணைத் தலைவருக்கு யாருன்னா குடியரசுத் தலைவரே பண்ணி வைப்பார். அடுத்தது தலைமை பதவி. ஆண்டின் முதலில் கூடுகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு உரை நிகழ்த்துபவர் குடியரசுத் தலைவர் தான் தலைமை பதவி வகித்து உரை நிகழ்த்துகிறார் பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு. அடுத்ததாக விதி அறுபத்தி நாலின் படி ராஜ்யசபாவிற்கு பதவி வழி தலைவராக செயல்படுகிறார். ராஜ்யசபாவுக்கு வந்து பதவி வழி தலைவராக செயல்படுவார்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிறப்பு அதிகாரங்கள் எதெல்லாம் இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு பார்த்துடலாம். விதி ஒன் டூ த்ரீ இன் படி அவசர சட்டம், நூற்றி இருபத்தி மூணின் படி அவசர சட்டம், மூன்று வகையான நெருக்கடி நிலை பிரகடனத்தை வந்து ஒரு சாத்தியப்படுத்தலாம். எப்படின்னா விதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி, விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி, விதி முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி. இந்த ஆர்டர் வைஸாகவும் நமக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, அறுபது. ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி. நாடை ரெண்டாக்கிடுவாங்கன்னு நான் வச்சுக்கோங்க முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு. அடுத்தது முந்நூற்றி ஐம்பத்தாறுக்கு மாநில நெருக்கடி, முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி. அடுத்ததாக மரண தண்டனை விடுவிக்கும் விடுவிக்கும் அதிகாரம். ஒருத்தர் மரண தண்டனையிலிருந்து விடுவிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. அடுத்ததாக விதி நூற்றி எட்டின் கீழ் பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்டுதல். நூற்றி எட்டின் கீழ் பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்ட முடியும் குடியரசுத் தலைவர். குடியரசு துணைத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவி காலியாக உள்ள போது இவர் அப்பகுதியை பதவி வகிப்பார் அப்படின்ற மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது சமநிலை வாக்கு. சமநிலை வாக்கு அதிகாரம் குடியரசுத் தலைவர் கிடையாது. ஆனால் விதி நூறின்படி ராஜ்யசபாவில் சமநிலை வாக்கு அளிக்கும் அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் துணைத் தலைவர். அடுத்தது ஊதியம். ஐந்து லட்சம் மாதம் ஐந்து லட்சம் ஊதியம் வாங்குவார் குடியரசுத் தலைவர். குடியரசு துணைத் தலைவர் நாலு லட்சம் மாதம் வாங்குவார். ராஜினாமா கடிதம் துணை குடியரசுத் தலைவர்கிட்ட குடியரசுத் தலைவர் கொடுப்பாரு. துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. அடுத்தது பதவி நீக்க தீர்மானம். விதி அறுபத்தொன்னின் படி பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதில் வேண்டுமானாலும் இவர் வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். விதி அறுபத்தி ஏழு பியின் படி ராஜ்யசபாவில் மட்டுமே கொண்டு வர முடியும் துணை குடியரசுத் தலைவருக்கு. பின் விதி எழுபத்தொன்னின் கீழ் ஒன்னின் படி உச்ச நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவார். துணை குடியரசுத் தலைவரை எழுபத்தொன்னின் கீழ் ஒன்றில் தான் உச்ச நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்ய முடியும். அல்லது விதி அறுபத்தேழு பியின் படி ராஜ்யசபாவில் மட்டுமே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பதவி நீக்கம் முறை.
இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னது பதவி நீக்க தீர்மானம். அடுத்தது பதவி நீக்க முறை, இம்பீச்மெண்ட், அதாவது பதவி நீக்க தீர்மானத்தின் மூலம் பதவி நீக்கிறது. அடுத்தது ரிமூவல், பதவி நீக்க தீர்மானத்தின் மூலம் ரிமூவல் பண்ணுவாங்க குடியரசு துணைத் தலைவரை. குடியரசுத் தலைவரை இம்பீச்மெண்ட் முறையில் தீர்மானம் மூலமாக அவரை பதவி நீக்கம் பண்ணுவாங்க. அடுத்தது முதல் முறை பதவி வகித்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் குடியரசுத் தலைவராக முதல் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார். முதல் துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவங்க டாக்டர் ராதாகிருஷ்ணன். அடுத்ததாக தற்போது பதவி வகிப்பவர் இதில் வந்து ராம்நாத் கோவிந்த் போட்டிருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நான் குடியரசுத் தலைவர் கூட சொல்லிடுறேன், திரௌபதி முர்மு. துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் ஏகப்பட்ட தடவை போட்டாச்சு. கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.